சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, ஆக விபச்சாரம் செய்யாதே என்று கூறுவதற்கும் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதே என்று கூறுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தி நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன்னு சொன்னா, நான் என்ன அப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறேனா என்று நமக்கு நாமே ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்வோம். நான்லாம் அப்படிதான் இல்லையேன்னு சொல்லி. ஆனா விபச்சாரத்தினுடைய வாசலை திறக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் இன்னைக்கு செய்வதற்கான வழிவகைகள் இருக்கிறது. நமது கரங்களிலேயே அது இருக்கிறது. ஒரு கட்டத்திலே அது கொண்டு போய் எங்க நிறுத்துதுன்னு சொன்னா, நம்மை அந்த இடத்திலே அந்த வாசலிலே கொண்டு போய் நிறுத்தி விடுகிறது என்பது நிதர்சனமான செய்தி அன்பிற்கினியவர்களே. அதனால்தான் விபச்சாரத்தினுடைய அனைத்து வாசல்களையும் அடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் சொல்றான், லா தக்ரபு ஜினா. ஆனா இன்னைக்கு எல்லா வாசல்களையும் திறந்து வைத்துவிட்டு அரசு சொல்லும், மற்ற மற்ற அறக்கட்டளைகள், சமூக நலங்கள் போன்றவர்கள் சொல்லுவாங்க, விபச்சாரம் செய்யாதீர்கள், செய்தால் உங்களுக்கு இன்ன பாதிப்புன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எல்லா வாசலையும் திறந்து வச்சிருவாங்க. எல்லா வாசலையும் திறந்து வச்சுட்டு செய்யாதே. உதாரணத்திற்கு மது புட்டியில என்ன சொல்லுவாங்க, அல்லது மது கடைகளிலேயே மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு எழுதுவாங்க. எழுதி வச்சுட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நீங்க வந்து குடிங்கன்னு சொல்லி ஓபன் பண்ணி வச்சிருவாங்க. சிகரெட் பாக்கெட்டின் மீது உனக்கு புற்றுநோய் வரும் அப்படின்னு அந்த புற்றுநோய் படத்தை எல்லாம் போட்டு எழுதி வச்சுட்டு கடையில் சும்மா அதை தயாரிக்கிறதுக்கும் விற்பனை செய்யறதுக்கும் பொது இடங்கள்ல கூட நின்று தம் அடிக்கிறதுக்கும் அனுமதி கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பான். ஆனா இஸ்லாம் அப்படி சொல்லல. லா தக்ரபு ஜினா, ஜினாவின் பக்கம் நெருங்கவே நெருங்காதே. ஒரு செய்தியை பாருங்க, ஒரு செய்தியை பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இடத்துல ஒரு தோழர் வர்றார். என்ன நேரம் அப்படின்னு சொன்னா, மது தடை செய்யப்பட்டிருக்கிற நேரம். அப்பதான் மது தடை செய்யப்பட்டு முற்றிலுமாக தடை செய்யப்பட்ட வசனம் இறங்கியிருக்கு. அப்படி அந்த நேரத்துல ஒரு தோழர் அங்கே வருகிறார். யார சொல்லலாம், எங்க வீட்டுல நிறைய மது புட்டிகள் இருக்கிறது, மது வைத்திருந்த அந்த பானைகள் இருக்கிறது, அந்த பாத்திரங்கள் இருக்கிறது. ஆனா நான் இப்பெல்லாம் மதுவெல்லாம் குடிக்கிறது இல்லை, அதையெல்லாம் தூக்கி நான் வெளியே ஊத்திட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் இப்போ உங்கள்கிட்ட என்ன கேட்க வந்திருக்கேன்னு சொன்னா, அந்த பாத்திரங்களில் நான் தண்ணீர் நிரப்பி வைத்துக் கொள்ளட்டுமா? என்ன கேட்கிறாருங்க? அந்த மது வைத்திருந்த அந்த பாத்திரத்திலே நான் இப்பொழுது என்னுடைய இல்லத்திற்கு தேவையான தண்ணீரை நான் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்வதற்கு வைக்கலாமா என்று கேட்டு வருகிறார். நம்ம கேட்போங்களா? ஆனா என்னப்பா இதெல்லாம் செய்யலாம்ப்பா, அதெல்லாம் வச்சுக்கலாம்ப்பா, நம்ம அந்த காரியம் இல்லை, இந்த காரியத்துக்கு வச்சுக்கலாம். சஹாபாக்கள் அப்படி இல்லை. என்ன பண்ணாங்க? ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க, மது வைத்திருந்த பாத்திரத்திலே தண்ணீர் நிரப்பிக் கொள்ளலாமா, வைத்திருக்கலாமா என்று கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை, தூக்கி எறியுங்கள்.
அன்பிற்கினியவர்களே, ஏன் சொன்னார்கள் என்று சொன்னால், அதை அவன் பார்க்கிற பொழுதெல்லாம், அந்த மது வைத்திருக்கிற அந்த புட்டியை, அந்த பாத்திரத்தை பார்க்கிற பொழுதெல்லாம் பழைய நினைவுகள் அவருக்கு வரும். மது குடித்தோம் அல்லவா இந்த பாத்திரத்திலே, கொஞ்சம் குடிச்சா என்ன, திருப்பி குடிச்சு பார்க்கலாமா என்ற நினைவு வரும். ஒரு கட்டத்திலே அந்த பாத்திரம் அவரை குடிக்க வைத்துவிடும். இன்னைக்கு தண்ணி பாட்டில் கூட என்ன பண்றாங்க, தண்ணி பாட்டில் கூட அந்த மது புட்டியினுடைய வடிவத்திலேயே கொடுக்கிற கன்றாவி நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். சாதாரணமா பாட்டில் போடுறதை விட இன்னைக்கு பார்க்க அதே வடிவத்தில் அந்த மது கொடுக்கறதுக்குன்னு இப்ப ஒரு புட்டி வச்சிருக்கான் பாருங்க, ஒரு பாட்டில் வச்சிருக்கான் பாருங்க, அந்த வடிவத்திலேயே தண்ணீர் பாட்டிலையும் கொண்டு வந்து விட்டுட்டான் அப்படிங்கிற பார்க்கிறோம். அவனை சும்மா இருக்க விடுறதில்லை, மனுஷனை சும்மா இருக்க விடுறதில்லை. தண்ணீர் குடிக்கிற அவனுக்கு நினைப்பு வரும், ஆஹா மது பாட்டில் போல இருக்கே, கொஞ்சோல குடிச்சு பார்க்கலாமா, அந்த சிந்தனைகளை உருவாக்குகிறான். அன்பிற்கினியவர்களே, அதான் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மது வைத்திருந்த பாத்திரத்தை தூக்கி எறியுங்கள்.